மக்கள் டிவி நேரில் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனியாக்கம் ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் அஞ்சுபவனுக்கு ஒரு கோயில் அஞ்சுபவனுக்கு இஞ்சி இருக்குது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு என்ன அஞ்சுபோவதுக்கு உடலில் இருக்கக்கூடிய விஷமியை குறைப்பதற்கு சிறு துண்டு இஞ்சி போதும் அஞ்சி நடுங்குபவனுக்கு இஞ்சி இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி ஆன்மீகத்தில் அஞ்சுபவனுக்கு இஞ்சி மேடு பெருமாள் கோயில் இருக்குதுன்னு உணர்த்துவதற்கு தான் அஞ்சுபவனுக்கு இஞ்சி இருக்குதுன்னு சொல்கிறது இந்த வித்தியாசமான ஆலயம் இஞ்சி மேடு பெருமாள் கோயில் அப்படின்னு பேர் இதற்கும் அறிவியலுக்கும் உங்களுக்கு வித்தியாசத்தை பார்க்கும் பொழுது திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் இந்த நெடுங்குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரணி டூ சேர்த்துப்பட்டு சேர்த்துப்பட்டு டூ வந்தவாசி வழியாக சென்னை வரும் பொழுது மேடு ஸ்டாப்னே பஸ் இருக்குது கோயில் வாசலுக்கே இந்த பஸ்ஸு செல்லுது இந்த இங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பேர் வந்து பிரதானமாக இந்த இஞ்சி இஞ்சிமேடு அப்படின்னு இந்த ஆலயத்துக்கு பேர் இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா சில குழந்தைகள் பிறந்த உடனே எடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா இன்னைக்கு சில பெரியவங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வேலை வாய்ப்பில் இருப்பாங்க ஒரு சிறு விஷயத்துக்கு பயப்படுவாங்க அதே போல் நம்ம நிறைய பேர் அறியாத செய்த தப்பு கூட மனதில் உறுத்தி கொண்டே இருக்கும் இதுவும் பயத்து பயத்துக்கு காரணம் இன்னும் சில பேருக எல்லா தப்பையும் செஞ்சுட்டு வந்து பயந்துக்கிட்டு இருப்பாங்க ஆக மனிதனுக்கு பயங்கிறது இருந்து கொண்டே இருக்குது அந்த பயம் துர்தேவதைகளை மனதில் இறக்கி தன்னுடைய செயல்பாட்டை தடுத்து அவனை தோல்வியில் விழ வைக்கிறது தோல்வி அடைய வைப்பது வேற தோல்வியில் விழவை

அந்த த நீர் வந்து குளிர்ச்சிக்கு உள்ளது அந்த நீராகப்பட்டதும் பஞ்சபுதங்களில் ஒன்று இல்லையா இதை வந்து நம்ம சமையல் பண்ணும் பொழுது அதில் கடுகுன்னு சொல்லக்கூடிய அந்த மிளகு சேர்க்குறோம் சாரி கடுகளில் மிளகு சேர்க்குறோம் அந்த மிளகு வந்து பார்த்திங்கன்னா வாதம் கபம் அப்படிங்கிறத நீக்குது இல்லையா இதெல்லாம் போக அந்த வெண்பொங்கலில் என்ன சேர்ப்பாங்கன்னா சிறு துண்டு இஞ்சி சேர்ப்பாங்க இப்போல்லாம் வந்து இஞ்சி புதுனா பேஸ்ட்டுனே கறந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க கடந்து இஞ்சியை உடனடியாக பயன்படுத்தினமா காலை தாமதப்படுத்தின பண்ணோம்னா அதனுடைய பவர் குறைஞ்சிருமா அதனால தான் இஞ்சி புதுனா பேஸ்ட்டு பிரயோஜனம் அல்ல இஞ்சியை பிரயோஜனம் பண்ணால் இந்த வாதம் பித்தம் கபம் குறையும் சார் சின்னோன்னு இஞ்சியிலே அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க தொண்டை கரகரப்பாக இருக்குது அல்லது அடிக்கடி சளி பிடிக்குது அல்லது செரிமான சம்பந்தப்பட்ட கோளாறு ஏற்படுது அல்லது வயிறு உப்பஷமாக இருக்கிறது அல்லது மனம் ஒருமுகப்படுத்தவில்லை அப்படின்னா அர ஒரு ஒரு டம்ளர் தண்ணீரில் வெந்நீரில் கொஞ்சோண்டு இஞ்சியை கலந்துட்டு தேனை கலந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்க மனம் ஒருமுகப்படும் அதனால தான் சாமிக்கு தேன் அபிஷேகம் உண்டு எல்லா சாமிக்கும் தேன் அபிஷேகம் உண்டு அப்போ தேனுக்கு இருக்கக்கூடிய பவர் இஞ்சிக்கு உண்டு அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இஞ்சி மேட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் மனிதா மானிடா உனக்கு ஏற்படக்கூடிய பயத்தை நீக்கி உனக்கு அரலாட்சி பண்றேன்னு சொல்லக்கூடியது தான் மக்கள் டிவியில் மட்டும்தான் அரிய பெரிய ஆலயங்களை தெரிஞ்சுக்க முடியும் ஏன் இதை நான் வலியுறுத்தினேன் அப்படின்னா ஒரு சில பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயத்தை உலக நாடு முழுவதும் நம்ம சென்று சேர்க்கக்கூடியது நம்ம ஆன்மீக அறிவியல் சார்ந்த விஷயம் நான் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறேன் சார் அல்லது நான் பெரிய நோயாளியா இருக்கிறேன் சார் எனக்கு பயமே கிடையாது சார் அப்படிங்கிறான் ஏன் சம்பந்தம் இல்லாமல் நினைக்கிறீங்களா பெரிய கோடீஸ்வரனுக்கு எதையும் பணத்தால் வாங்க முடியுங்கிற ஆணவம் இருக்கும் ஆனால் அவனும் அஞ்ச வேண்டியது இருக்கும் அஞ்சாமல் இருக்கணும்னா இஞ்சி மேடு பெருமாளை வணங்கணும் பெரிய நோயாளியா இருப்பான் என் மரணம் எனக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு இருப்பான் ஆனால் அவன் கடவுளை அன்றுனால் அவன் ஆயுட்காலம் தள்ளி போடப்பட்டு அவன் ஆயுசோடு இருப்பான் ஆக திமுரு பயம் ஆணவம் இது மூணுக்கும் சிறு சிறு வித்தியாசம் இருந்தாலும் பயமற்ற வாழ்க்கை இருந்தால் மகத்தான வெற்றி பெறலாம் பயந்து போன குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு மாந்திரியம் தாந்திரியம் என்று போகாமல் இஞ்சி மேடு பெருமான போய் வணங்கினால் அவன் உங்களுக்கு அருளாட்சி குறிந்து பயமில்லாத இல்லாத வாழ்க்கையை கொடுப்பான் எங்கெல்லாம் பயம் இல்லையோ எங்கெல்லாம் இருள் நீங்கப்படுதோ அங்கெல்லாம் ஜோதியாய் ஏற்றப்படுகிறது அந்த ஒளியினால் நம்ம வெளிச்சத்தை நோக்கி நடைபெறுவோம் உதாரணமாக கதவை தர காற்று வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த இஞ்சி மேடு பெருமாளை பொழுது உடலும் உள்ளமும் வலுப்பெறும் ஏன்னா இஞ்சிக்கும் இஞ்சிமேடு பெருமாளுக்கும் என்ன விசேஷம் அப்படின்னா இப்ப நிறைய ஆலயங்களை பற்றி பேசுகிறப்ப ஸ்லோகங்களையோ அதனுடைய கதைகளையோ அதனுடைய வரலாறுகளை சொல்லும் பொழுது நிகழ்கால மனித வேகமா போகக்கூடிய உலகத்தில் ஆமா இது தெரிஞ்ச விஷயமா இதெல்லாம் இருக்குமோ அப்படின்னு நம்பிக்கை ஏற்படாம போகுது ஆனால் உணவு விஷயத்தை நம்ம பாரம்பரியம் பண்ணுவோங்கிறதுக்காக தான் உணவையும் தெய்வத்தையும் ஒப்பிட்டு உங்களிடம் வணங்குறேன் அதனால இவர் இஞ்சி போல இருப்பார் அப்படின்னு அல்ல உணவே மருந்துன்னு சொன்னால் நம்ம மனதுக்கு உடலுக்கு மருந்து இஞ்சியாக இருந்தாலும் நம் உள்ளத்துக்கு மருந்து இஞ்சி மேடு பெருமாள் இப்போ அறிவியல் சார்ந்த விஷயமாக இது எவ்வாறாக வேலை செய்கிறது அப்படின்னா இஞ்சியில் ஒரு வகை சுண்ணாம்பு சத்து இருக்குது அதனால தான் ரொம்ப இஞ்சி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி அப்போ பெருமாளும் அப்படி தானா சார்னா அப்படி கிடையாது இந்த இஞ்சி மேடில் இருக்கக்கூடிய வானொலியில் இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சின்னு இப்போ மழை காலத்தில் சொல்கிறாங்களா அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் சுழற்சி ஏற்படும் இந்த சுழற்சி பஞ்சபூதங்களில் பூமியில் ஏற்பட்டால் அது வந்து பூகம்பம் இல்லையா நீர்நிலையில் ஏற்பட்டால் அது வந்து புதையல் சார் புதை மண்ணுன்னு சொல்கிறோம்ல நீர் சுழற்சி ஆகுதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி வானடுக்கு மேல் மண்டலத்தில் சுழற்சி ஏற்படும் பொழுது ஈரா காட்டுகளை ஃபுல்லாக ஒரு சேர இழுத்து மழையாக கொட்டுகிறது அந்த மாதிரி இந்த இஞ்சிமேடு பெருமாள்வுக்கு எல்லா நல்ல கதிர்களும் அவன் மேல் செலுத்தப்படுது அந்த இடத்துக்கு போகும் பொழுது அந்த கதிர்கள் நம் மனதில் இருக்கக்கூடிய ஐயப்பாட்டை நீக்குங்கிறது அறிவியல் சார்ந்த விஷயமாக எடுத்துக்கொண்டு ஆன்மீகமாகவும் அறிவியலாகவும் அஞ்சி இருப்பவனுக்கு மேடு இருக்குன்னு சொல்லி இஞ்சி மேடை பெருமாள் குறிப்பாக இந்த நிகழ்கால வாழ்க்கையில் வெயிட்லெஸ் பேபி எட்டு இரநூறு எட்டு நூறில் பிறந்த குழந்தையெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிடும் அதே போல் தாய் தந்தை வேலைக்கு போகிறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய பயப்பட ஆரம்பிச்சிடும் சில மூர்க்கத்தனமாகவே குழந்தைகள் முரட்டுத்தனமாக வளர்ந்த குழந்தைகள் ஒரு காலத்தில் பயந்த குழந்தைகளாக மாறிடும் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பயம்லாதான் வாழ்க்கை வாழ்வதற்கு ஆ அவன் இஞ்சிமேடு பெருமாள் கோயில் உறுதுணையாக இருக்கும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலைவாசி ஆன்மீக அறிவியல் அறிஞர் டி ஆனந்தால்வர் வணக்கம்